Maragathakkaadu அப்படின்ற இந்த படம் வந்து முழுக்க முழுக்க வனங்களின் பாதுகாப்பு பற்றிய படமாக இவங்க எடுத்திருக்காங்க. எனக்கும் இந்த இயற்கையில் மரங்கள் நடுறது இதெல்லாம் நிறைய நான் பண்ணுறதுனால என் மூலமாக இந்த ட்ரெய்லரை வெளியிட்டாங்க. அது எனக்கு கிடைச்ச ஒரு கௌரவமாக நான் நினைக்கிறேன். கலாம் ஐயா சொல்லுவாங்க, ஒரு இடத்துல வந்து 33% வந்து காடு இருக்கணும்ன்ட்டு. ஒரு டிஸ்ட்ரிக்ட்னாக்க அதில் 33.33% காடு இருக்கணும். ஒரு தேசம்னா அதில் 33% வந்து காடு இருக்கணும்ன்ட்டு சொல்லுவாங்க. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிறது 9% 10% கூட இல்லை, இன்னும் குறைஞ்சிக்கிட்டே வருது. மனிதன் தன்னுடைய தேவைக்காக காடுகளை அழிச்சிக்கிட்டே போனால் என்ன ஆகும்? அந்த வனங்களை பாதுகாப்பதற்கு அந்த வனத்தில் உள்ள மனிதர்களே திரண்டு எழுந்தாங்கன்னா என்ன ஆகும்? இதெல்லாம் யோசித்து பார்க்கணும். அது ஒரு நல்ல இன்றைக்கி தேதிக்கு குளோபல் வார்மிங் இருக்கிற டைமில் என்னை மரம் நட சொன்ன கலாம் ஐயா சொன்னாங்க, இன்னும் ஒரு 4-5 வருஷங்களில் இன்னும் 4 டிகிரி வெயில் கூடும், இதே சூழ்நிலை இப்போ தொடர்ந்ததுனான்னு சொல்லியிருக்காங்க. அதை மாதிரி நேரத்தில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு தான் மரம் நட சொன்னார். கிட்டத்தட்ட 30,03,000 மரக்கன்றுகள் வரைக்கும் பண்ணியிருக்கேன். இப்போ இன்னும் 70 லட்சம் நம்ம பண்ணணும். ஆனால் இந்த அவேர்னஸை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருக்கேன் நிறைய. அதனால தான் இந்த மாதிரி குழு வந்து என்னையை தேடி வந்து இந்த ட்ரெய்லரை வெளியிடணும்னு கேட்டதை நான் ரொம்ப கௌரவமாக நான் நினைக்கிறேன். இது மாதிரி படங்கள் வரணும் நிறைய. இப்போ இடையில மேற்கு தொடர்ச்சி மலை கொஞ்சம் முந்திக்கிச்சு, அது நல்ல படம்னு பேர். ஆனால் அதில் வந்து அந்த தொழிலாளர்களுடைய கஷ்டத்தை பற்றியும் அவங்களுடைய வாழ்க்கையின் சிரமங்களை பற்றியும் அவங்க வாழ்வியல் ஆதாரங்களின் கஷ்டங்களை பற்றியும் அந்த படம் பேசியிருக்கு. இது வந்து வனங்கள், காடுகளுடைய அவசியத்தை இந்த படம் சொல்ல போகுது. இது மாதிரி பர்பஸ்ஃபுல் ஃபிலிம்ஸை வந்து கமர்ஷியல் ஸ்ட்ரீமில் மக்கள் எல்லோரும் ரசிக்கிற ஸ்டைலில் எடுக்கிறதுக்கு நிறைய பேர் முன் வந்தால் இயற்கையை நம்ம பாதுகாக்கலாம், இயற்கையை நேசிக்கலாம், இயற்கையை பாதுகாக்கவும் முடியும்னு நினைக்கிறேன். மரகதக்காடோட ட்ரெய்லர் பார்த்தேன் நான். அந்த ட்ரெய்லர் நான் வெளியிட்டேன். அதனுடைய ஆடியோவையும் நான் கலந்துக்கிற மாதிரி இருந்தது. பட்டு இந்த பிளாஸ்டிக்காக கவர்மெண்ட் என்னைய விளம்பர தூதராக போட்டிருக்காங்க இல்லையா, அது சம்மந்தமான ஒரு கூட்டத்துக்கு கோயம்புத்தூர் போக வேண்டியதுனால அதில் நான் கலந்துக்க முடியல இந்த ஆடியோ நிகழ்ச்சியில். இருந்தாலும் இந்த ஆடியோ நிகழ்ச்சியாக இருக்கட்டும், இந்த ட்ரெய்லராக இருக்கட்டும், இந்த ட்ரெய்லரை நான் ரொம்ப ரசித்து பார்த்தேன். காரணம், வனங்களை பாதுகாக்கணுன்றதுக்காக ஒரு பதிவு இது. இதில் ஹீரோயின், அப்புறம் அஜய், அப்புறம் நம்ம Nakshatra Prakash cameraman, Mangaleswaran director, co director எல்லாரும் இங்கே இருக்காங்க. இவங்களுடைய உழைப்பு வந்து ரொம்ப அசாதாரணமான உழைப்பாக இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு நிஜமான காட்டுக்குள்ளே போய் அந்த படப்பிடிப்பு எடுக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அங்கே போய் லைட் பண்ணுறது, அங்கே போய் கேமரா வைக்கிறது, லைட்டிங் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை கொண்டு போய் வைக்கிறது, இதெல்லாம் ரொம்ப சிரமமான விஷயம். பல சிரமங்களுக்கு மத்தியில் ஒரு நல்ல கருத்தை சொல்லணுன்ட்டு போராடி இருக்குது இந்த maragathak kaadu யூனிட்டு.
அந்த ட்ரெய்லரில் இன்னும் கவர்ந்த இன்னொரு விஷயம், ஃபோட்டோகிராஃபியோடு சேர்ந்து இந்த ட்ரெய்லருக்கு பின்னணியில் வர்ற அந்த இசையும் தான். அந்த இசை அமைப்பாளரும் வந்து இதில் கவனிக்கத்தக்க ஒரு இடத்த பெறுவார்னு நான் நினைக்கிறேன். எல்லா ஆர்டிஸ்ட்டுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. எல்லோரும் வந்து நிறைய பேர் வந்து அங்கே உள்ள மனிதர்களே உபயோகப்படுத்தியிருப்பாங்க போல தெரியுது. ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீலை இந்த படம் கொடுக்குது. பச்சை பசேல்னு இருக்கிற மரகத காடு தான் வனங்கள். இந்த வனங்களை பாதுகாக்கணும். 33% ஒரு இடத்துல வந்து வனங்கள் இருக்கணுன்றது இயற்கையின் விதி. அதைத்தான் கலாமையாவும் சொல்லி, அப்படி இல்லைன்னாக்கா 4 டிகிரி வெயில் கூடும் அப்படின்னு சொன்னது இப்போ நடந்துகிட்ருக்குது. முந்தையெல்லாம் எப்பயாவது 100 டிகிரி வெயில் போகும்போது தினத்தந்தியில் தலைப்புச் செய்தியாக வரும், இன்று வெயில் 100 டிகிரியை தொட்டதுன்னு தலைப்புச் செய்தியாக வரும். இன்றைக்கி சர்வ சாதாரணமாக 100 டிகிரியை தாண்டி போயிட்டுருக்கோம் வெயில். ஸோ இதையெல்லாம் காப்பாற்றணுன்னா வனங்கள் இருக்கணும், காடுகள் இருக்கணும். அந்த காடுகள் இருக்கணுன்றதுக்காக அதை சொல்கிறதுக்காக ஒரு படம். ஸோ அதனால தான் இதுக்கு முக்கியத்துவம் பெறுது இந்த maragathakkaadu. இந்த ட்ரெய்லர் ரொம்ப நல்லா இருக்குது. அதே போல் இந்த ஆடியோவும் ஹிட் ஆகணும். இந்த படமும் மக்கள்கிட்ட போய் சேர்க்க வேண்டியது ஊடகங்களுடைய பொறுப்பு. உங்களோட தாழ்மையாக நான் கேட்டுக்கிறது என்னென்னா, நிறைய பேர் இப்போ வந்து இதை பற்றின விமர்சனங்கள் முன்னோட்டங்கள்லாம் நீங்கள் ஊடகத்தில் சொல்லுவீங்க இல்லையா, அதில் இந்த உயர்ந்த விஷயங்களை சொல்லி மக்கள் இதை பார்க்க வைக்கிறது ஊடகங்களுக்கு ஒரு அப்பீல். நான் ஒரு விண்ணப்பமாக வைக்கிறேன். நிச்சயமாக இந்த படம் maragathakkaadu வெற்றி பெறணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த குழுவுக்கு, இயக்குனருக்கு, இந்த புதிதாக நடித்த நடிகர்களுக்கு, கேமராமேனுக்கு, கூட நடித்த கோ டைரக்டர் எல்லாருக்கும், என்னுடைய தயாரிப்பாளர், இதுக்கு மியூசிக் பண்ணவர், மியூசிக் கேட்டேன், இந்த ட்ரெய்லரில் மியூசிக் கேட்டேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த மியூசிக் டைரக்டருக்கும் ஒரு நல்ல எதிர்காலம் அமையும்னு நான் நினைக்கிறேன். எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன்.
உண்மையிலேயே உங்களுடைய தொடர்ந்து நீங்கள் செய்கிற பணிகளை நாங்கள்லாம் சின்ன விஷயம் பண்ணுறோம்.
சார், நிச்சயம் நிச்சயமாக.
எங்களுக்கு பெரிய ஒரு ஆதரவு. நன்றி சார்.